காவ்யா என்ற சிறுமி தன் தாத்தாவுடன் திருச்செந்தூர் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தாள். தாத்தா, இந்த கடல் ஏன் கோயிலுக்கு இவ்வளவு பக்கத்தில் இருக்கிறது என்று கேட்டாள். தாத்தா சிரித்துக்கொண்டே, காவ்யா, இந்த கோயில் இருக்கும் இடத்திற்கும் இந்த கடலுக்கும் ஒரு பெரிய கதை இருக்கிறது. சொல்கிறேன் வா என்றார். இருவரும் கோயில் படிக்கட்டுகளில் அமர்ந்தனர். தாத்தா சொல்லத் தொடங்கினார். பல காலங்களுக்கு முன்பு சூரபத்மன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் மிகவும் சக்தி வாய்ந்தவன். தேவர்களை எல்லாம் துன்புறுத்தி வந்தான். காவ்யா கவலையுடன் தாத்தாவை பார்த்தாள். தேவர்கள் தங்களை காப்பாற்றும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்கினார். அந்த 6 தீப்பொறிகளும் சேர்ந்து ஒரு அழகான சக்தி வாய்ந்த குழந்தையாக மாறியது. அவர்தான் நம் முருகன் என்றார் தாத்தா. சூரபத்மனை அழிக்க முருகன் தன் படைகளுடன் கிளம்பினார். அவர் தன் பாசறையை அமைக்க தேர்ந்தெடுத்த இடம்தான் இந்த கடற்கரை. இங்குதான் அவர் போருக்கு தயாரானார் என்று தாத்தா அந்த இடத்தை சுட்டிக்காட்டினார். சூரபத்மன் ஆணவம் மிக்கவன். அவனுக்கு